ஜெய் தமிழ் secoen g பேசுகின்றேன். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் உயர எது வேண்டுமென்றால் முயற்சி. ஆம், முயற்சி மட்டும்தான் அவனை வெற்றி வாகை சூடுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும். எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும், எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும், எவன் ஒருவன் தொடர்ந்து முயற்சித்து கொண்டிருக்கின்றானோ அந்த மனிதனை இந்த பிரபஞ்சம் உற்று நோக்குகிறது. அந்த மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் பல யோசனைகளை வழங்குகிறது. பிரபஞ்சத்தின் யோசனையை உள்வாங்கும் அளவிற்கு அந்த மனிதன் சாந்தமாக, அமைதியாக, தியானத்தன்மையுடன் இருந்தால் பிரபஞ்சத்தின் வழிகாட்டி சமிக்கைகளை அவன் உள்வாங்கி செயல்பட ஆரம்பித்து விடுவான். தனி மனிதன் தனக்கு துணையாக, ஆதரவாக யாரை நாட வேண்டுமென்றால் இந்த பிரபஞ்சத்தன்மையை தான். அந்த பிரபஞ்சத்தன்மையின் ஒளியை, சமிக்கையை, தகவல்களை கேட்பதற்கு தனி மனிதன் மனதளவில் அமைதியாக இருக்க வேண்டும். மனதளவில் பிரபஞ்சத்தோடு ஒத்திசை ஒத்திசைவு அதிர்வுகளோடு இணைந்திருக்க வேண்டும். இதற்கான பாதை தியான பாதை. தியானம் மனதை சாந்தப்படுத்தும், வலுப்படுத்தும், மனதை ஆளுமைப்படுத்தும். தியானத்தன்மையுடன் பிரபஞ்ச அதிர்வுகளோடு இணைந்து பிரபஞ்சத்தின் குரலை கேட்டு எந்த ஒரு தனி மனிதன் முயற்சிக்கின்றானோ அவன் எண்ணங்கள் யாவும் படிப்படியாக செயலாக்கம் பெறும். வணக்கம்.